சிம்பிளாக ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் மொறு மொறுன்னு சிவப்பு வெண்டைக்காயை வச்சு ஒரு பக்கோடா பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் சிவப்பு வெண்டைக்காய். இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காய். இது விளையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மருந்துமே யூஸ் பண்ணலை, இயற்கையான நம்ம உரம் தான் போட்டிருக்கோம். இது வந்து சிவப்பு வெண்டைக்காய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை வெண்டைக்காயை விட மருத்துவ குணம் ஜாஸ்தி, விதைகளும் இதில் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம். இதுக்கப்புறமா ஓமம் மட்டும் போடுவோம். தேவைப்பட்டால் இஞ்சி, பூண்டு, ஜீரகம், சோம்பு நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஓமம் போடும்போது நல்லா நசுக்கி போடணும், அப்போ தான் ஃப்ளேவர் வரும். இதுக்கப்புறமா கடலை மாவு, அரிசி மாவு. கடலை மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து மொறுமொறுன்னு இருக்கும். அதே சமயம் குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டு விதமாக பண்ணலாம். நீங்கள் வந்து ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணியும் பண்ணலாம். அது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் பச்சை வெண்டைக்காயில். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்ல சூடான எண்ணெயில் தான் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு நாலு வெண்டைக்காயை ஒன்றா சேர்த்தி போடுங்க, அப்போ தான் அந்த பக்கோடா நல்லாயிருக்கும். இது வந்து உதிரி பக்கோடா மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் பண்ணால் அது வந்து உதிரி பக்கோடா மாதிரி வரும் வரும். அதுவுமே நல்லாயிருக்கும். அதுவுமே வந்து கூடி சீக்கிரமாக நான் போடுறேன் வீடியோ. அரிசி மாவு பிடிக்காதவங்க நீங்கள் ராகி மாவு கூட போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ராகி கோதுமை மாவு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதில் வந்து ஸ்லைம் வந்து வராது நம்ம பக்கோடாவை பண்ணும்போது. அதே சமயம் இது வந்து அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சட்னி, சாஸ் எதுவுமே தேவையில்லை. இது ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வந்து குழம்புல கூட போட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ண பிடிக்காதவங்க ஏர் ஃப்ரையர் பண்ணலாம், பேக்கும் பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம தோட்டத்து வெண்டைக்காய், சிவப்பு வெண்டைக்காய் பற்றி நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. என்னால் கேமராவில் எடுக்க முடியல, மொபைல் எடுத்து.